சித்த மருத்துவத்தினால் முடியாதது எதுவும் இல்லை. குழந்தை இல்லையா? ஆண்களுக்கு உயிரணுக்கள் இல்லாமை, சீக்கிரமே விந்து வெளியேறுதல், திருப்தியின்மை, பெண்களுக்கு கருக்குழாய் அடைப்பு, கர்ப்பப்பை கோளாறு நிரந்தரமாக குணமாக்கப்படும். குடியை மறக்க குடிப்பவர்களுக்கு தெரியாமல் அவர்கள் சாப்பிடும் உணவில் ஒரே வேளை மருந்து கொடுத்து குடியை மறக்கடிக்க முடியும். உடல் எடையை 30 கிலோ வரை குறைக்கலாம். எல்லா வகையான மூல நோயை ஆபரேஷன் இல்லாமல் குணமாக்கப்படும். மஞ்சள் காமாலை 3 வேளை மருந்து மூலம் குணமாக்கலாம். வெண்குஷ்டம், தோல் வியாதிகள் நிரந்தர தீர்வு காணலாம். இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, நெஞ்சு வலி வருடக்கணக்கில் மாத்திரை சாப்பிட்டும் குணமாகவில்லையா? தொக்கணம் பஞ்சகர்மா முறையில் குணமாக்கப்படும். சர்க்கரை வியாதியா? 20 வகையான சர்க்கரை வியாதிக்கும் மூலிகை பொடி மூலம் குணமாக்கப்படும். பக்கவாதமா, கேன்சரா, நெஞ்சுவலியா? நேரில் வாருங்கள். நாள்பட்ட மற்றும்